Welcome to Green nursery garden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு creeper வெரைட்டி வந்து பிளான்ட்ஸை பற்றி வந்து பார்க்கலாங்க. இதோட பேர் பார்த்தீங்கன்னா cat's clawn creeper அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு creeper variety, bunch type of flower வந்து பூக்கும். இது வந்து சீசன் டைமு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லோ கலர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃப்ளவர் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தனியாக எடுத்து வச்சு காட்டும் போது உங்களுக்கு அந்த சந்தேகம் போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சு பாட்டில் வந்து இருக்குங்க. நம்மளோட கேட்லாக்லேயும் இதோட பிளான்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். இனிமேலுக்கு வந்துருச்சு, எப்பயுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். ஃப்ளவரோடு கிடைக்கும். இந்த டைமில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ளவரோடு கிடைக்கும். இந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த பிளான்ட்ஸை மட்டும் வச்சிங்கன்னா போதும், ஒன் இயர்க்கு அப்புறம் வீடு ஃபுல்லாகவே இந்த பிளான்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக வந்து பிளான்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரவும். அதுக்கப்புறம் சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா வீடவே எல்லோ கலராக வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு creeper வெரைட்டி தான் இது. வந்து நிறைய பேர் வந்து ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் யூடியூப்லையும் பார்த்துருக்கலாம், அப்படி இல்லைனா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா cat's clawn creeper அப்படி பிக்சர் அப்படி இமேஜின்றது டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து டெக்கரேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் கார்டனுக்கு, எந்த இடத்துல வச்சாலும் இந்த பிளான்ட் வந்து அவ்வளோ அழகாக சீக்கிரமாக க்ரோத் ஆகும். எல்லா இடத்துலையும் வந்து படர்ந்து போய் நல்ல ஒரு இதாக இருக்கும். பார்க்கும் போதே ஒரு லுக்கோடு இருக்கும். நம்ம நிறைய ரோஸ் வெரைட்டி வாங்கி வச்சு அதுக்கப்புறம் அது வரத்துக்கூட இது மாதிரி பிளான்ட்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா ஒரு க்ரீனிஷாக இருக்கும். அது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லார் வீடும் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து இருக்கும். அது மாதிரி யூஸ் பண்ணலாங்க. இது எல்லாமே வந்து க்ரீப்பர்னால கொத்து கொத்தாக பூ பூக்கும். பட் இருந்தாலும் நல்லா சீக்கிரமாக படர்ந்து போகும். இது மாதிரி பிளான்ட்ஸு நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் பார்த்திங்கன்னா cat's clawn creeper அப்படின்றத சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் ரீசனபிளாக கொடுத்துருக்கோம். த்ரீ ஹண்ட்ரடுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எயிட் இன்ச் பாட்டில் தான் இருக்குது. ஃப்ளவரோடு கிடைக்கும். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்போட கேட்லாக்லேயும் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஃப்ரூட்ஸ் பிளான்ட் லிஸ்ட்டு கேட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இப்போது இன்னொரு நியூ நம்பர் வந்திருக்கு. அதில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்கலாம். அதில் வந்து எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லா விதமான ஃப்ரூட்ஸில் வந்து மதர் பிளான்ட்டும் இப்போதைக்கு ஸ்டாக் கிடைக்கும். மேங்கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் வெரைட்டி வந்து மேங்கோவில் வந்து மதர் பிளான்ட்டாகவே கிடைக்கும். தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து ஒரு மதர் பிளான்ட் அளவுக்கு கிடைக்கும். Fifteen K G bag seven feet அந்த அளவுக்கு வந்து ஹைட்டாகவும் இருக்கும். பிளான்ட்ஸ் நல்லா புஷ்ஷாகவும் இருக்கும். அடியில் வந்து திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கோட பெருசாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பிளான்ட்ஸ் எல்லாமே இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரூட்ஸில் எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கேட்லாகில் வந்து கொடுத்துருக்கிற எல்லா விதமான ரோஸ் கலெக்ஷனும் எனி டைம் அவைலபிளாக இருக்கும். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த டவுட்டும் இருந்தால் ரெண்டு நம்பருக்கு வந்து கொடுப்போம். எதனா ஒரு நம்பரில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். வாட்ஸ்அப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க.